ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் எழுச்சி TNPSC. ஸோ இன்றைக்கி 10th INM உடைய காலனியத்துக்கு எதிரான இயக்கமும் தேசிய தோற்றமும் அப்படிங்கிற பாடத்துடைய ஆடியோ ரிவிஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் படிக்காதவங்களும் ஜஸ்ட் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் ஸ்டோரி பேஸ்டில் தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் காது கொடுத்து கேட்டிங்கனாலே உங்களுக்கு நல்லா வந்து ஒரு படித்த ஃபீல் ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ இந்த இயர்ஸு இதெல்லாம் மட்டும் நீங்கள் ரிப்பீட்டடாக தெரிஞ்சுக்கிறதுக்கு மறுபடியும் ஒன்ஸ் வந்து நீங்கள் கேட்டுக்கிட்டிங்கன்னா போதுமானது. ஸோ புக் எடுத்து படிக்கணும்னு கூட தேவையில்ல, சரிங்களா? ஏற்கனவே படித்தவங்க வந்து இதை வந்து ரிவிஷன் பர்பஸ்க்கு கண்டிப்பாக அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த பாடத்துக்கு முன்னாடி ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் அப்படிங்கிற பாடத்துக்கு நம்ம சேனல்லேருந்து ஆடியோ ரிவிஷன் போட்டிருக்கோம். ஸோ அதை பார்க்காதவங்க அதை பாருங்கள். ஸோ அதோட கண்டினியூஷனாக அப்படியே வர்ற மாதிரி தான் இருக்கும் எல்லா பாடங்களும் அடுத்தடுத்து வர்றது ஃபுல்லாமே. ஸோ இந்த பாடத்தை இப்போ பார்க்கலாம். 1757 ஜூன் 23 பிளாசி போர் நடக்குது. யாருக்கு யாருக்கு அப்படின்னா வங்காள நவாப் சிராஜுத் தௌலாவுக்கும் பிரிட்டிஷுக்கும் இடையில, சரிங்களா? எப்போ நடக்குது பிளாசி போர்? 1757 ஜூன் 23. ஸோ இந்த வங்காள நவாப் சிராஜுத் தௌலாவை தோற்கடிக்கிறதுக்காக பிரிட்டிஷ் தலைமை படை தளபதி ராபர்ட் கிளைவும் இந்த சிராஜுத் தௌலாவோட சித்தப்பாவும் வங்காள படைக்கு தலைமையேற்றிருந்த மீர் ஜாஃபரும் கூட்டு சேர்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரோட சதியால் சிராஜுத் தௌலா தோற்கடிக்கப்படுறாரு. எந்த போரில் தோற்கடிக்கப்படுறாரு? பிளாசி போரில், சரிங்களா? ஸோ இந்த போரில் சிராஜுத் தௌலாவை தோற்கடிச்சிட்டாங்க. ஸோ மீர் ஜாஃபர் அடுத்து அரியணை ஏறுறதுக்காக தான் இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்காரு. இப்போ மீர் ஜாஃபர் வந்து 1757 மற்றும் 1760 இந்த ரெண்டு வருடங்களில் கிட்டத்தட்ட 2,25,00,000 ரூபாய் வந்து பிரிட்டிஷுக்கு கொடுக்குறாரு. ஸோ எவ்வளோ கொடுக்குறாரு? 2,25,00,000 ரூபாய் கொடுக்குறாரு பிரிட்டிஷ்க்கு. எந்தெந்த வருஷங்களில்? 1757, 1760. எதுக்காக கொடுக்குறாரு? ஸோ சிராஜுத் தௌலாவை தோற்கடிக்கிறதுக்கு பிரிட்டிஷ் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க மீர் ஜாஃபருக்கு. அதனால் வந்து இவர் கொடுத்துருக்காரு இவ்வளோ காசை, சரிங்களா? இந்த அமௌண்ட்டை வாங்கி அவங்க என்ன பண்ணாங்க பிரிட்டிஷ் அப்படின்னா தொழில் புரட்சிக்கு யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. பிரிட்டிஷ் வந்து இங்கிலாந்துடைய தொழில் புரட்சிக்கு இந்த அமௌண்ட்டை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ வந்து வங்காளத்தில் வட்டிக்கு பணம் கொடுக்குறவங்களுக்கு என்ன பேர் தெரியுமா? ஜஹத் சேத்துக்கள். வங்காளத்தில் வட்டிக்கு பணம் கொடுக்குறவங்களுக்கு பேர் ஜஹத் சேத்துக்கள். இப்போ இந்த காலனி ஆட்சியை எதிர்த்து பல போராட்டங்கள் நடந்திருக்கும். ஸோ வந்து எதனால நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து பிரிட்டிஷ் வந்து நாங்கள் வெளியே போக சொல்லலை, ஆனால் காலனியத்துக்கு முன்னாடி இருந்த அந்த நிலை எங்களுக்கு வேணும் அப்படின்னு வலியுறுத்தியிருப்பாங்க. யார் யாரெல்லாம் வலியுறுத்தினாங்கன்னு தெரியுங்களா? பழங்குடியினர்கள், விவசாயிகள், உயர்குடி மக்கள், இப்படி எல்லாருடைய கருத்துமே பிரிட்டிஷை வெளியே போக சொல்லலை, ஆனால் காலனியத்துக்கு முன்னாடி இருந்த அந்த நிலை வேணும்னு வலியுறுத்தினாங்க எல்லாருமே. கிட்டத்தட்ட இந்த காலனிய டைமில் 100க்கும் மேற்பட்ட விவசாய கிளர்ச்சிகள் நடந்திருக்கு, சரிங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணாங்கன்னா இந்த பிரிட்டிஷ் வந்து முகலாய வருவாய் அமைப்பை மறுசீரமைப்பு பண்ணுறாங்க.
முகலாயர்களுடைய அந்த ஆல்ரெடி அவங்க வச்சிருந்த அந்த வருவாய் முறையை வந்து மாற்றுறாங்க. அப்படி மாற்றும் போது என்ன ஆகுதுன்னா விவசாயிகள் மீது அதிகமான நிதிச்சுமை ஏறுது. விவசாயிகள் ரொம்ப வந்து வரி செலுத்த முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ பிரிட்டிஷ் என்ன பண்ணாங்கன்னா, நமக்கு முன்னாடிலாம் வந்து காலனி ஆட்சிக்கு முன்னாடி பிரிட்டிஷ் நமக்குள்ளே உள்ள ஊடுருவதுக்கு முன்னாடிலாம் தனிச்சொத்துரிமை அப்படின்னு பற்றி ஒரு தெளிவான திட்டம்லாம் நம்மள்கிட்ட இருந்ததில்லை. ஸோ நம்ம ஒரு கூட்டு சொத்தாக தான் எல்லாமே பார்ப்போம். ஸோ வந்து இந்தியர்கள் அந்த மாதிரி தான் இருந்திருக்காங்க. ஆனால் பிரிட்டிஷ் உள்ளே வந்ததுக்கு பின்னாடி அவங்க தனிச்சொத்துரிமை அப்படிங்கிறத பற்றி கொண்டு வந்துட்டாங்க. அந்த திட்டத்தை நம்ம கிட்ட புகுத்திட்டாங்க. சரிங்களா? அந்த திட்டத்தை நமக்குள்ளே புகுத்திட்டாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, நிலம் வந்து குத்தகை, கீழ் குத்தகை அப்படிலாம் விடுறாங்க. ஸோ இதனால் என்ன ஆகுதுன்னா விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்படுறாங்க. சரிங்களா? ஸோ இதோட விளைவாக என்ன நடக்குதுன்னா வரிசையாக வந்து சில இயக்கங்களும் சில புரட்சிகளும் நடக்கும். ஸோ விவசாயிகளுடைய கிளர்ச்சி எப்போ ஆரம்பமாகுதுன்னா 19ஆம் நூற்றாண்டில் ஆரம்பமாகுது. 19ஆம் நூற்றாண்டுலேருந்தே ஃபுல்லாக விவசாய கிளர்ச்சிகள் தான். ஸோ சில இயக்கங்கள் பார்ப்போம். ஃபஸ்ட்டு இயக்கம் வந்து ஃப்ராசி இயக்கம். ஃபஸ்ட்டு இயக்கம் ஃப்ராசி இயக்கம். இதை வந்து ஹாஜி ஷரியத்துல்லா அப்படிங்கிறவர் தொடங்குறாரு. எப்போ தொடங்குறாரு அப்படின்னா 1818, 1818. சரிங்களா? இவர் வந்து 1839 இறந்து போகிறாரு. 1818 ஸ்டார்ட் பண்ணி 1839 ஷரியத்துல்லா இறந்து போகிறாரு. அவர் தான் இந்த ஃப்ராசி இயக்கத்தை தொடங்குறாரு. இவர் இறந்ததுக்கு பின்னாடி இவருடைய மகன் டுடுமியான் வந்து தலைமை தாங்குறாரு இந்த இயக்கத்துக்கு. எந்த இயக்கம்? ஃப்ராசி இயக்கத்துக்கு. நிலம் கடவுளுக்கு சொந்தமானது, வாடகை வரி வசூலித்தல் இறை சட்டத்துக்கு எதிரானது அப்படின்னு ஒரு கருத்தை வந்து இந்த டுடுமியான் தெரிவிக்கிறார். ஸோ நிலம் வந்து கடவுளுக்குரியது, அதுக்கு போயிட்டு வாடகை வரியெல்லாம் வசூலிக்கக்கூடாது, அது தப்பு அப்படின்னு சொல்லி சொன்னது யாரு? டுடுமியான் சொல்கிறாரு. சரிங்களா? இவர் வந்து கரெக்டாக எப்போ இறந்து போகிறாருன்னா 1862, 1862 இறந்து போகிறாரு. 1862. அதுக்கப்புறமா 1870 இந்த இயக்கத்துக்கு புத்துயிர் அளிக்கிற விதமாக நோவா மியான் அப்படிங்கிறவர் வந்து பதவி ஏற்கிறார் 1870. ஃபஸ்ட்டு இந்த பிராசி இயக்கம் ஹாஜி ஷரியத்துல்லா தொடங்குறாரு 1818. அவர் 1839 ஷரியத்துல்லா இறந்து போகிறாரு. அவருடைய மகன் டுடுமியான் தலைமை தாங்குறாரு. நிலம் கடவுளுக்கு சொந்தம், அதுக்கு வாடகை வரி வசூலிக்கிறது தப்பு அப்படின்னு டுடுமியான் சொல்கிறாரு. டுடுமியான் 1862 இறந்து போகிறாரு. 1870 நோவாமியான் தலைமை தாங்குறாரு ஃப்ராசி இயக்கத்துக்கு. இதுதான் ஃப்ராசி இயக்கம். போர் இயக்கம் நம்ம முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் பாருங்க, பரசத்தில் வாஹாபி கிளர்ச்சி.
ஸோ வங்காளத்தில் பரசத் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது. அங்கே வந்து வஹாபி போதனைகள் வந்து கொஞ்சம் அதிகமாக பரவி இருக்கு. அந்த வஹாபி போதனைகளால் ரொம்பவும் ஈர்க்கப்பட்ட ஒரு இஸ்லாமிய மத போதகராக இருக்கிறவர் தான் இந்த டிடுமிர். டிடுமிர் முதல்ல நம்ம பார்த்தது வந்து பிராசி இயக்கத்தில் டுடுமியான், சரிங்களா? டுடுமியான் நோவாமியான் அப்படின்னு வரும் ரைமிங்காக. இங்கே வந்து வங்காளம் பரசத் அப்படின்ற பகுதியில் டிடுமிர் அப்படிங்கிறவர் வஹாபி கிளர்ச்சிக்கு தலைமை தாங்குறாரு. அவர் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாரு? 1827, 1827. இவர் என்ன பண்ணுறாரு? இந்த இயக்கம், இந்த பரசத்தில் வஹாபி கிளர்ச்சி எதற்கு எதிராக துவங்கப்படுது அப்படின்னா பிரிட்டிஷுக்கும் நிலப்பிரபுகளுக்கும் எதிராக. இதனுடைய முதல் தாக்குதல் எங்கே நடக்குது அப்படின்னா புர்னியா நகரில் 1831 நவம்பர் 6 நடக்குது. வஹாபி கிளர்ச்சியோடைய முதல் தாக்குதல் புர்னியா நகரில் 1831 நவம்பர் 6 நடக்குது. ரெண்டே இன்ஃபர்மேஷன் தான். ஸோ டிடுமிர் அவர் தான் 1827 வங்காளத்தில் பரசத் பகுதியில் வஹாபி கிளர்ச்சியை ஸ்டார்ட் பண்ணுறாரு. எதற்கு எதிராக? பிரிட்டிஷுக்கும் நிலப்பிரபுக்கும் எதிராக. முதல் தாக்குதல் புர்னியா நகரில் 1831 நவம்பர் 6 நடக்குது. சரிங்களா? மூணே இன்ஃபர்மேஷன் தான். ஸோ ரெண்டு கிளர்ச்சிகள் முடிச்சாச்சு. அடுத்து வந்து பழங்குடியின கிளர்ச்சி. பழங்குடியின கிளர்ச்சி எதுக்காக ஏற்படுது அப்படின்னா, ஸோ பழங்குடியினர்கள் வந்து இந்த வனத்தை சார்ந்து அதை சுற்றி இருக்க பகுதிகளில் தான் அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஸோ காலனி ஆட்சியில் அரசு என்ன நினைக்கும்னா வனம் குறித்து தனியுரிமை வேண்டியிருப்பாங்க. ஸோ தனியுரிமை எங்களுக்கு தான் வந்து முற்றுரிமைன்னு சொல்லலாம் கரெக்டாக சொல்ல போனால். ஸோ வனம் அவங்களுக்குரியது, அரசுக்குரியது அப்படின்ற மாதிரி கொண்டு வருவாங்க. அந்த வனத்தை வர்த்தகமயமாக்க பார்ப்பாங்க. இதனால் பழங்குடியினர்களை அந்த இடத்த விட்டு இடம்பெயர வைக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் அவங்க வந்து பண்ணுவாங்க. அதன் விளைவால் ஏற்படுறது தான் அந்த கிளர்ச்சிகள் ஏற்படும். ஸோ எங்களை எங்கள் பகுதியிலேருந்து எப்படி வெளியே போக சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பழங்குடியினர்கள் கிளர்ச்சி செய்வாங்க. இப்போ ஒரு பழங்குடியினர்கள் கிளர்ச்சியே ஒரு 3 கிளர்ச்சி இருக்குது. கோல் கிளர்ச்சி, சாந்தலர்கள் கிளர்ச்சி, மூணாவதாக முண்டா கிளர்ச்சி. இந்த ஒவ்வொரு கிளர்ச்சியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், கோல் கிளர்ச்சி. இது எங்கே நடக்குது அப்படின்னா ஜார்க்கண்ட் ஒடிசா பகுதியில் இருக்கக்கூடிய சோட்டா நாக்பூர் சிங்பூம் அப்படிங்கிற இடத்துல நடந்த மிகப்பெரிய பழங்குடியின கிளர்ச்சி. ஸோ இதுக்கு தலைமையாக பிந்த்ராய் சிங்ராய் அப்படின்னு 2 பேர் தலைமை தாங்குறாங்க. சரிங்களா? இந்த சோட்டா நாக்பூர் அரசர் என்ன பண்ணுறாருன்னா இந்த வருவாய் வசூலிக்கிறத வட்டிக்கு பணம் வாங்குவாங்கல்ல, கொடுப்பாங்கல்ல, அவங்க கிட்ட கொடுத்துட்றாரு. அரசர் வந்து வருவாய் வசூலிக்கிறத வட்டிக்கு பணம் கொடுக்குறவங்கள்ட்ட கொடுத்துட்டாரு. ஸோ வட்டிக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க, அதிக வட்டிக்கு பணம் கொடுக்குறாங்க. ஸோ பழங்குடியினர்களை கட்டாயப்படுத்தி இதன் விளைவால் இடம்பெயர வைக்கிறாங்க. இதனால் பழங்குடியினர்களுக்கு ரொம்ப கோபம் வருது.
ஸோ அப்படி கோபம் கொண்ட அந்த கோல் இனத்தவர்கள் வந்து ஸோ வர்த்தகர்களுக்கும் வட்டிக்கு பணம் கொடுக்குறவங்களுக்கும் எதிராக வந்து போராட்டம் பண்ணுறாங்க, கிளர்ச்சி செய்கிறாங்க. மேளம் முழங்கியும் அம்பு எய்தியும் வெளியாட்களை வெளியேற்றம் பண்ணுறாங்க. ஸோ சொத்துக்களை கொள்ளையடிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் ஈடுபடுறாங்க. ஸோ பிரிட்டிஷ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பெரிய வன்முறை, ஒரு வன்முறை மூலமாக தான் அந்த கிளர்ச்சியவே அடக்குறாங்க. பெரிய வன்முறை ஏற்படுது. அப்படி செஞ்சு தான் அந்த கோல் இனத்தவர்களை வந்து என்ன பண்ணுறாங்க, கண்ட்ரோல் பண்ணுறாங்க. ஸோ இதில் கோல் கிளர்ச்சி அப்படின்னா எந்த இடம்ன்றதை ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஜார்க்கண்ட் ஒடிசா பகுதியில் இருக்கக்கூடிய சோட்டா நாக்பூர் சிங்பூங் பதி 1831 1832 இந்த டைமில் நடந்திருக்கு. தலைமை யார்? பிந்த்ராய் சிங்ராய். யாருக்கு எதிராக இந்த கிளர்ச்சி நடந்தது? வட்டிக்கு பணம் கொடுக்கிறவர் வர்த்தகர்கள், இவங்களுக்கு எதிராக. ஸோ இவங்க எந்த மாதிரி கிளர்ச்சி பண்ணாங்க? மேலே முழங்கி அம்பு எய்தி வெளியாட்களை வெளியேற்றம் பண்ணியிருக்காங்க. பிரிட்டிஷ் எப்படி இவங்களை அடக்குனாங்க? பெரிய வன்முறை மூலம் கிளர்ச்சியை அடக்கியிருக்காங்க. அவ்வளோதான், 6 பாயிண்ட் தான். கோல் கிளர்ச்சி முடிஞ்சு. அடுத்ததாக சாந்தலர்களின் கிளர்ச்சி. இந்த சாந்தலர்கள் அப்படிங்கிறவங்க எங்கே வாழ்ந்திருக்காங்க அப்படின்னா இந்தியாவுடைய கிழக்கு பகுதியில் வாழ்ந்தவங்க. ராஜ்மஹால் மலை அப்படிங்கிற இடத்துல வாழ்ந்தவங்க தான் இந்த சாந்தலர்கள். அந்த ராஜ்மஹால் மலையில் ஜமீன்களை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்களை இடம்பெயர வைக்க பார்க்குறாங்க. யார் இவங்களை ஒடுக்குறது அப்படின்னு பார்த்தா ஐரோப்பிய அதிகாரிகளும் உள்ளூர் காவலர்களும் இவங்களை ஒடுக்குறாங்க. ஸோ இவங்க அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா வட்டிக்கு பணம் வாங்குறாங்க, வேறு வழி இல்லாமல் பணம் பறிக்கிறது, இந்த மாதிரி தீய வேலைகள் நிறைய பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இந்த சாந்தலர்கள். ஸோ இந்த சாந்தலர்களுடைய கிளர்ச்சி யாருக்கு எதிரானது அப்படின்னு பார்த்தா மகாஜன்கள் மற்றும் வர்த்தகர்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய ஒரு கிளர்ச்சி. ஃபஸ்ட்டு 1854 1854 பீர் சிங் அப்படிங்கிறவர் தலைமையில் சமூக கொள்ளைகள் நடக்குது. மகாஜன்கள் வர்த்தகர்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய கிளர்ச்சி தான் சாந்தலர்கள் கிளர்ச்சி. இதுக்கு முன்னாடி பார்த்த கோல் கிளர்ச்சி வந்து வட்டிக்கு பணம் கொடுக்குறவங்க வர்த்தகர்களுக்கு எதிராக கிளர்ச்சி நடந்தது. பரசத்தில் வாஹாபி கிளர்ச்சி டிடுமிர் பண்ணாருங்க இல்லையா, அவர் யாருக்கு எதிராக வந்து இந்த கிளர்ச்சி நடந்தது? நிலப்பிரபுக்களுக்கும் பிரிட்டிஷுக்கும் எதிராக. ஸோ யார் யாருக்கு எதிராக அப்படிங்கிறது அந்த கேள்விக்கு வந்து நம்ம ஆன்சர் எப்போவுமே தெரிஞ்சு வச்சுருந்துருக்கணும். சரிங்களா? கூற்று காரணங்கள் அந்த மாதிரி நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி கேட்டு விட்ருவாங்க, நமக்கு மார்க் போயிடும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இப்போ 1854 பீர்சிங் தலைமையில் சமூக கொள்ளைகள் நடக்குது. 1855 என்ன நடக்குது அப்படின்னா சித்து கனு அப்படிங்கிற ரெண்டு சாந்தல சகோதரர்கள் ஜூலை மாதம் கிளர்ச்சி பண்ணுறாங்க. ராஜ்மஹால் மற்றும் பாகல்பூர் நோக்கி வில், விஷம் தடவுன கோடாரி, அம்பு இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ இது நோக்கம் என்ன நோக்கத்தோடு போகிறாங்க? கம்பெனிக்கு இன்றைக்கி முடிவு கட்டியே ஆகணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு போகிறாங்க. எந்த பகுதி போகிறாங்க? ராஜ்மஹால் மற்றும் பாகல்பூர். என்ன எடுத்துகிட்டு போகிறாங்க? வில், விஷம் தடவிய கோடாரி, அம்பு. சரிங்களா? 1855.
பிரிட்டிஷ் வந்து இந்த கலவரத்தை எப்படி அடக்குறாங்க அப்படின்னா, ஒரு கிராம சொத்துக்களை ஃபுல்லாக சூறையாடுறாங்க பிரிட்டிஷ். அப்படி வந்து சூறையாடி கிளர்ச்சிகளை அடக்குறாங்க. 1855 சாந்தல் பர்கானா மண்டலம் அப்படின்னு ஒரு தனி மண்டலம் உருவாக்குறதுக்கு சட்டம் நிறைவேற்றப்படுது. எப்போ? 1855 அதே வருஷத்தில், அந்த கிளர்ச்சி நடந்த அதே வருடம் வந்து சாந்தல் பர்கானா மண்டலம் அப்படிங்கிற ஒரு தனி மண்டலம் உருவாகப்படுது. அதுக்கான சட்டம் நிறைவேற்றப்படுது. இந்த சாந்தல் கிளர்ச்சியில் கிட்டத்தட்ட 15,000லேருந்து 25,000 கிளர்ச்சியாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. ரொம்ப பெரிய கிளர்ச்சி, சரிங்களா? நம்ம ரெண்டு கிளர்ச்சி பார்த்துட்டோம் பழங்குடியின கிளர்ச்சியில். மூணாவது கிளர்ச்சி என்ன அப்படின்னா முண்டா கிளர்ச்சி. ஸோ இந்த முண்டாக்கள் அப்படின்னா யார் அப்படின்னா, கூட்டாக நிலம் வச்சு குண்டக்கட்டி முறையில் விவசாயம் பண்ணுவாங்க. குண்டக்கட்டினா என்ன அர்த்தம் அப்படின்னா கூட்டு சொத்து அப்படின்னு அர்த்தம். இந்த கிளர்ச்சி எந்த இடத்துல கரெக்டாக நடக்குதுன்னா, ராஞ்சியில் உலுக்குலன் அப்படிங்கிற இடத்துல நடக்கிற கிளர்ச்சி தான். ராஞ்சியில் உலுக்குலன் அப்படிங்கிற இடத்துல நடக்குது இந்த கிளர்ச்சி. இது ஒரு பெரிய கலகமாகுது. பழங்குடியின கிளர்ச்சிகளில் மிகவும் முக்கியமான ஒரு கிளர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க இந்த முண்டா கிளர்ச்சியை. ஸோ பிரிட்டிஷ் வந்து தனி சொத்துரிமை, வட்டிக்கு வட்டி கொடுக்குறவங்க, வட்டிக்கு பணம் கொடுக்குறவங்க இப்படி ஊடுருவுறதுனால இந்த முண்டாக்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. ஸோ முண்டாக்கள்னாலே கூட்டாக வச்சு கூட்டு சொத்து அப்படிங்கிற முறையில் அவங்க வந்து விவசாயம் பண்ணுறதாங்க. இவங்க வந்து பிரிட்டிஷ் வந்து தனி சொத்துரிமை அப்படிங்கிறத கொண்டு வரனால முண்டாக்கள் ரொம்ப கொத்தடிமையாக்கப்படுறாங்க. பிர்சா முண்டா அப்படிங்கிறவர் தன்னை இறை தூதர் அப்படின்னு சொல்லி குறி சொல்கிறாரு. அதன் மூலமாக கிளர்ச்சிக்காக மக்களையெல்லாம் ஒன்றிணைக்கிறார். யார்? பிர்சா முண்டா தன்னை வந்து இறை தூதர் அப்படின்னு சொல்லிக்கிறார். அவர் தான் இந்த கிளர்ச்சி பண்ணணுங்கிறக்காக மக்களையெல்லாம் ஒன்றிணைக்கிறார். கிளர்ச்சி எப்போ நடக்குது அப்படின்னா 1889 கிறிஸ்மஸ் அன்னைக்கு புரட்சி நடக்குது. எப்போ? 1889. மதம் மாறிய முண்டாக்களை வந்து அம்பு எய்தி கொலை பண்ணுறாங்க. காவல் நிலையம், அரசு அதிகாரிகள் இப்படி எல்லாரையுமே தாக்குறாங்க. இந்த தாக்குதல் சில மாதம் வரைக்கும் நீடிக்கப்படுது. பிரிட்டிஷ் வந்து அப்புறம் கிளர்ச்சியை அடக்கிட்டாங்க. எப்போ? 1900 பிப்ரவரி மாதம் பிர்சா முண்டா கைது செய்யப்படுறாரு. பின்னாடி அவர் சிறையிலேயே வந்து என்ன ஆயிடுறாருன்னா உயிரிழந்துடுறாரு. எப்போ பிர்சா முண்டா கைது செய்யப்படுறாரு? 1900 பிப்ரவரியில். சரிங்களா? அடுத்து வந்து ஒரு 8 வருஷத்தில் 1908 சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் அப்படிங்கிறது நிறைவேற்றுறாங்க. இதன் விளைவால் என்ன, இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, பழங்குடியினர் நிலத்தில் பழங்குடியினர் அல்லாதோர் நுழையிறது தடுக்கப்படுது. பழங்குடியினர் நிலத்தில் பழங்குடியினர் அல்லாதோர் நுழையிறது தடுக்கப்படுது. எந்த சட்டத்தின் மூலமா? சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம். எந்த வருஷம் நிறைவேற்றுறாங்க? 1908.
சரிங்களா? அப்போ முண்டாக்களுடைய கிளர்ச்சி நடந்தது 1889. ஸோ பிர்சா முண்டா எப்போ கைது செய்யப்படுறாரு? 1900 பிப்ரவரியில். சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் நிறைவேற்றப்படுவது 1908. அவ்வளோதான். ஸோ இதோட 3 கிளர்ச்சிகளும் பார்த்தாச்சு. இதுதான் பழங்குடியின கிளர்ச்சிகள். ஸோ இதுக்கப்புறமா தான் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 1857 பெருங்கலகம். ஸோ இந்த பெருங்கலகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, வங்காளத்தில் ஸ்டார்டிங்கில் சிப்பாய் கழகமாக தான் எடுத்துச்சு இந்த கழகம். ஸ்டார்டிங்கில் அப்படி தான் அது ஆரம்பிச்சது. அப்புறம் விவசாயிகள்லாம் ஒன்று சேர்ந்தோன்னா இது ஒரு பெரிய கழகமாயிருச்சு. எந்த டைமில் நடக்குது? 1857லேருந்து 58 வரைக்கும். இந்த புரட்சியோட இறுதியில் இந்தியா ஆங்கில மகாராணியோடைய நேரடி ஆட்சிக்கு கீழே வந்திருக்கும். ஸோ ரெண்டு முக்கிய கொள்கைகள் மூலமாக அதிக நிலப்பகுதிகளை இணைச்சிருப்பாங்க. அந்த ரெண்டு முக்கிய கொள்கைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்று வந்து என்னென்னா மேலாதிக்க கொள்கை, இன்னொன்று வாரிசிலப்பு கொள்கை. மேலாதிக்க கொள்கை அப்படின்னா பிரிட்டிஷ் அதிகாரிகள் தான் பெரியவங்க, இந்திய அதிகாரிகள் சின்னவங்க அப்படிங்கிற மாதிரி மேலாதிக்க கொள்கையை ஃபாலோ பண்ணுவாங்க பிரிட்டிஷ். ரெண்டாவது என்னென்னா, அரசர் ஒரு பகுதியில் ஆட்சி செஞ்சிட்ருக்க ஒரு அரசர் அவர் இறந்துடுறாரு. அவருக்கு பின்னாடி அவருக்கு ஆண் வாரிசு இல்லை அப்படின்னா அந்த பகுதியில் ஒரு பிள்ளையை தத்தெடுத்துக்கிறதுக்கோ அந்த மாதிரி எந்த உரிமையும் பிரிட்டிஷ் கொடுக்க மாட்டாங்க. பிரிட்டிஷ் என்ன பண்ணுவாங்கன்னா டைரெக்டாக அந்த பகுதி அவங்க அவங்க ஆட்சிக்கு கீழே வந்துடணும், அவங்க தான் அந்த பகுதியை அடுத்து ஆட்சி செய்வாங்கங்கிற மாதிரி கொண்டு வந்துடுவாங்க. அப்படி நிறைய பகுதிகளை இணைச்சிருப்பாங்க. சதாரா, சம்பல்பூர், ஜான்சி, நாக்பூர், பஞ்சாப்ல சில பகுதிகள். ஸோ இதெல்லாம் வந்து அப்படி இணைக்கப்பட்ட பகுதிகள் தான். சரிங்களா? இது வந்து இந்த மேலாதிக்க கொள்கை வாரிசிலப்பு கொள்கையோட வருடங்கள் 1840 மற்றும் 1850. இந்த ரெண்டு முக்கிய கொள்கைகள் மூலமாக பல நிலப்பகுதிகள் இணைக்கப்பட்டிருக்கும். அடுத்து பாருங்க, சிப்பாய்கள். எந்த சிப்பாய்கள் அப்படின்னா கல்கத்தா பக்கத்தில் பராக்பூர் சிப்பாய்கள் என்ன பண்ணுவாங்கன்னா 1824, எந்த வருஷம்? 1824 கடல் வழியே பர்மா செல்ல முடியாது அப்படின்னு சொல்லி மறுப்பு தெரிவிச்சிருப்பாங்க. எதுக்காக அப்படி சொல்லியிருப்பாங்கன்னா, கடல் கடந்து போனால் தங்களுடைய சமயம் பாதிக்கப்படும்னு அவங்க கருதுவாங்க. அதனால் ஸோ எந்த பகுதி சிப்பாய்கள் செல்ல மறுத்தாங்கன்னு கேட்பாங்க பர்மா போகிறதுக்கு. ஸோ கல்கத்தா பக்கத்தில் பராக்பூர் சிப்பாய்கள். எந்த வருஷம்? 1824. சரிங்களா? இப்போ பசு மற்றும் பன்றி கொழுப்பு தடவிய தோட்டாக்களை உபயோகிக்க மறுத்து மார்ச் மாதம் 29 மங்கள் பாண்டே அப்படிங்கிற ஒரு சிப்பாய் வந்து ஐரோப்பிய அதிகாரியை தாக்கியிருப்பார். எப்போ தாக்குறாரு? மார்ச் 29. யார் தாக்குறா? மங்கள் பாண்டே. ஸோ எதனால மங்கள் பாண்டே? ஒன்று சில சிப்பாய்களை என்ன பண்ணுவாங்கன்னா தூக்கிலிட்டுருவாங்க.
ஸோ அம்பாலா, லக்னோ, மீரட் இந்த இராணுவ பகுதிகளெல்லாம் கலவரம் நடக்கும். நிறைய பொருள் சேதமாகும் இதன் விளைவால். ஸோ இந்த சிப்பாய்கள்லாம் தூக்கில் போட்டாங்கன்றக்காக எந்தெந்த பகுதிகளில்? அம்பாலா, லக்னோ, மீரட் இங்கே தான் ஃபஸ்ட்டு கலவரம் வெடிக்குது. ஹிந்துஸ்தான் மா மன்னராக யாரை போடுறாங்கன்னா இரண்டாம் பகதூர் ஷா. எப்போ? 1857 மே 11. ஸோ புரட்சியோடைய வருடத்தில் மே 11 அன்னைக்கு மீரட்லேருந்து டெல்லி நோக்கி போன சிப்பாய்கள் எல்லாம் சேர்ந்து இரண்டாம் பகதூர் ஷாவை ஹிந்துஸ்தான் மாமன்னராக ஆக்கியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு எந்தெந்த பகுதிகளெலாம் கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றிக்கிட்டு வர்றாங்க அப்படின்னா அயோத்தி மற்றும் வடமேற்கு மாகாணம் கிளர்ச்சியாளர்கள் ஃபஸ்ட்டு கைப்பற்றுறாங்க. டெல்லி வீழ்ச்சி அடையுது. ஸோ அப்படியே ஜூன் மாதம் ஆரம்பத்தில் வரைக்குமே ஒவ்வொரு இராணுவ குடியிருப்பிலையும் அப்படியே கிளர்ச்சி நடந்துக்கிட்டே வரும். சுருக்கமாக சொல்லப்போனால் வட இந்தியாவில் பஞ்சாப், வங்காளம் தவிர பிரிட்டிஷோடைய ஆட்சி பகுதி ஒன்று கூட இருக்காது. எல்லாமே இரண்டாம் பகதூர் ஷா அவங்களுக்கு கீழே வந்திருக்கும். இந்தியர்கள் கையில் குறிப்பாக வந்திருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ அடுத்து என்ன ஆகும் அப்படின்னா இந்த வடமேற்கு மாகாணம் மற்றும் அயோத்தியில் முதல் உள்நாட்டு கிளர்ச்சி வெடிச்சிருக்கும். அந்த பகுதியில் உள்நாட்டு கிளர்ச்சி இப்போ வெடிக்குது. ஸோ கிளர்ச்சி வெடிக்குது. ஸோ 1857 ஜூன் மாத தொடக்கத்திலேயே டெல்லி, மீரட், ரோஹில்கண்ட், ஆக்ரா, அலகாபாத், பனாரஸ் இந்த படைகள்லாம் பிரிட்டிஷுக்கு கீழே வந்துடும். எப்போ வருது? 1857 ஜூன் மாதம் ஸ்டார்டிங்லேயே டெல்லி வந்துடும், மீரட்டு, ரோஹில்கண்டு, ஆக்ரா, அலகாபாத், பனாரஸ் இந்த படைகள்லாம் பிரிட்டிஷ்க்கு கீழே வந்துடுது. ஸோ இந்த பெருங்கலகம் வந்து தோல்வியில் முடியுது. காரணம் என்ன அப்படின்னா மத்திய தலைமை இல்லை, ஆயுதம் கிடைக்கல, போதிய ஆயுதம் இல்லை, ஒரு ஒழுக்கம் இல்லை, உதவியாளர்களாலேயே காட்டி கொடுத்துக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தது. அதனால் வந்து தோல்வியில் முடியுது. இந்த 1857 ஸோ இந்த மன்னராக இருந்த அந்த இரண்டாம் பகதூர் ஷா இருந்தாருங்க இல்லையா, அவர் வந்து பர்மாவுக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவரை சிறைப்பிடிச்சு பகதூர் ஷாவை பர்மாவுக்கு அனுப்பிட்டாங்க. இந்த 1857 கான்பூர் முற்றுகையில் கொல்லப்பட்ட மேஜர் யாருன்னா மேஜர் ஜெனரல் ஹக் வீலர். இந்த பெருங்கலகத்தில் கான்பூர் முற்றுகையில் கொல்லப்பட்ட மேஜர் யாருன்னா மேஜர் ஜெனரல் ஹக் வீலர். சரிங்களா? இப்போது பிரிட்டிஷுக்கு எதிராக போராடிய அந்த வீரர்கள் ஒவ்வொரு பகுதியிலையும் குறிப்பிட்ட வீரர் நின்று போராடி இருப்பாங்க. அப்படி யார் கான்பூரில் போராடினாங்கன்னு பார்த்தீங்கன்னா கடைசி பேஷ்வா மன்னர் இரண்டாம் பாஜிராவுடைய தத்துப்பிள்ளை நானா சாஹிப். அவர் தான் கான்பூரில் கிளர்ச்சிக்கு தலைமை தாங்கியிருப்பார். அவர் ஏன் தலைமை தாங்குறாருன்னா நானா சாஹிப்புக்கு பிரிட்டிஷ் வந்து ஓய்வூதியம் கொடுத்துருக்க மாட்டாங்க, அதனால்.
ஸோ கான்பூரில் இரண்டாம் பாஜிராவின் தத்துப்பிள்ளை நானா சாஹிப் போராடுறாரு. லக்னோவில் பேகம் ஹஸ்ரத் மஹால், பிரெய்லியில் கான் பகதூர், ஜான்சியில் ஜான்சி ராணி லட்சுமிபாய். ஸோ ஜான்சி ராணி லட்சுமிபாய் என்ன எதனால் போராடுறாங்கன்னா, கணவர் மறைவுக்கு பின்னாடி ஆண் வாரிசு இல்லைன்னு சொல்லிட்டு அந்த ஜான்சி வந்து பிரிட்டிஷ் வந்து இணைச்சிருப்பாங்க வாரிசிழப்பு கொள்கையின் மூலமாக. அதனால் வீழும் வரைக்கும் பிரிட்டிஷை எதிர்த்து போராடணும்னு அவங்களும் போராடுவாங்க. ஸோ இந்த வாரிசிழப்பு கொள்கைக்கு காரணமானவர் யாருன்னா ஆளுநர் டல்ஹௌசி. ஆளுநர் டல்ஹௌசி. ஸோ கான்பூரில் நானா சாஹிப், லக்னோவில் பேகம் ஹஸ்ரத் மஹால், பிரெய்லியில் கான் பகதூர், ஜான்சியில் ஜான்சி ராணி லட்சுமிபாய் இவங்கெல்லாம் போராடுறாங்க. ஸோ 1858 நவம்பரில் பிரிட்டிஷுக்கு நேரடி ஆட்சியின் கீழே இந்தியா வருது. பிரிட்டிஷோட காலனிகளில் ஒன்றா இந்தியா ஆயிடுச்சு. இப்போ வந்து அந்த என்னென்னா இந்த கிழக்கிந்திய கம்பெனி அப்படிங்கிற ஒன்றெல்லாம் இல்லை, டைரெக்டாக பிரிட்டிஷுக்கு கீழே அவங்களுடைய காலனிகளில் ஒன்றா இந்தியா ஆகுது. எப்போது? 1858 நவம்பரில். இந்த 1857க்கு பின்னாடி விக்டோரியா மகாராணி ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. என்னென்னா மதம் சமயம் சார்பான விஷயத்தில் பிரிட்டிஷ் தலையிடாது அப்படின்னு அறிவிப்பு கொடுக்குறாங்க. அரசு பணிகளில் இந்தியர்கள் சேர்க்கப்படுவாங்கன்னு உறுதி சொல்கிறாங்க. இந்திய இராணுவ கட்டமைப்பில் 2 மாற்றம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று, இந்தியர்களுக்கு முக்கிய பதவி பொறுப்பு இதெல்லாம் கிடையாது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அதே மாதிரி பிரிட்டிஷ் ஒன்று பண்ணாங்க, ராஜபுத்திரர்கள், பிராமணர்கள், வட இந்திய முஸ்லீம்கள் இவங்களை புறக்கணிச்சிட்டு இந்து அல்லாத சீக்கியர்கள், பதானியர்களுக்கு தான் அவங்க வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இவங்களெல்லாம் ஒதுக்கிட்டாங்க. ராஜபுத்திரர்கள், பிராமணர்கள், வட இந்திய முஸ்லீம்கள் இவங்கெல்லாம் வேணாம் அப்படின்னு இவங்களெல்லாம் புறக்கணிச்சிட்டு இந்து அல்லாத சீக்கியர், பதானியர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இந்த சாதி மத இந்த வேறுபாடுகளை யூஸ் பண்ணி பிரித்தாளும் கொள்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க பிரிட்டிஷ். அதன் மூலமாக ஒரு பெரிய பிரிவினையின் மூலமாக இந்தியாவை அந்த இந்திய தேசிய இயக்கத்தை வளர விடாமல் பண்ணணும்னு அவங்களுடைய எண்ணமாக இருந்தது. ஸோ இது வரைக்கும் நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு பிளாசி போர் எப்படி நடந்தது, அடுத்து என்னென்ன இயக்கங்கள் விவசாய கிளர்ச்சிகளில் ஃபஸ்ட்டு இயக்கங்கள் பிராசி இயக்கம், வங்காள பரசத்தில் வஹாபி கிளர்ச்சி, அடுத்ததாக பழங்குடியின கிளர்ச்சிகள் 3 பார்த்துருக்கோம். கோல் கிளர்ச்சி, சாந்தர்கள் கிளர்ச்சி, அடுத்து முண்டா கிளர்ச்சி. அடுத்து 1857 நடந்த பெருங்கலகம் எப்படி இருந்தது, அதோடைய விளைவு என்ன, அதன் விளைவால் இந்தியா வந்து டைரெக்டாக காலனிகளில் ஒன்றா பிரிட்டிஷுக்கு மாறிடுச்சு அப்படிங்கிற வரைக்கும் பார்த்தாச்சு. ஸோ இதோட செகண்ட் பார்ட்டில் கருநீலச்சாய இண்டிகோ கிளர்ச்சி எப்படி நடந்தது, தக்கான கலவரங்கள் என்ன நடந்தது, லக்னோ ஒப்பந்தம், ஸோ இதனால் ஏற்பட்ட இடையில இந்திய தேசிய காங்கிரஸ் எப்படி நிறுவப்பட்டது, அதனால் வந்த சுதேசி இயக்கம் எப்படி இருந்தது, வங்கப்பிரிவினையின் போது என்னென்ன நடந்தது, இப்படிப்பட்ட விஷயங்களை அடுத்த பாட்டில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ, இந்த ரிவிஷன் வந்து உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். தொடர்ந்து நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் கமெண்ட்டை வந்து தெரிவிங்க. Thank you.